நானூற்றி யபை அறுபத்தி டெம்பை எண்பை தொம்பை ஐந்து வந்து ஐந்து வந்து பதி இரவு முப்பது நம்ப ஐம்பை அறுவது ஐந்து வந்து அறுபது ஐந்து வந்து அறுபது ஐந்து வந்து அறுபது ஐந்து வந்து அறுபது ஐந்து வந்து பதினாறு ஐந்து வந்து டெபை ஐந்து வந்து டெபை எம்பிசி நூறு நானூற்றி யாபி எண்பது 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 நானூற்றி எண்பது தொம்பது நானூறு ஐந்து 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 இரவு ஐந்து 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 ஜிஆர் ஐம்பது ஐந்து ఏం పోలీ నా యాభై డెబ్బై తొంభై ఐదు వందలు యాభై అరవై డెబ్బై ఎనభై తొంభై ఆరు వందల ఆరు వందల ఎనిమిది